ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ஆன் ரோட்ல ஒரு அட்டகாசமான இடம் விற்பனை வந்திருக்கு. நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. இங்க இருந்து ஒரு சரியா 1 கிலோமீட்டர்ல ஆன் ரோட்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். அதோட லான்ச்சிங்காக வந்திருக்கு மக்களே. ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட் எல்லாமே பக்கத்துல. உடனே வீடு கட்டியும் குடியேறலாம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நம்ம பார்த்துட்டு இருக்க ஆன் ரோட்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. அதே சமயம் ஸ்டேட் ஹைவே 4 ஹைவேவை கனெக்ட் பண்ணக்கூடிய CPRR ரோட்லையும் அதே புதிய நம்மளுடைய வரப்போற சேட்டலைட் சிட்டிலையும் இந்த ஏரியா உள்ள வந்திருக்குது. வாங்க அதோட விஷயங்கள் எல்லாமே பார்த்துருவோம். கிராண்ட் லான்ச்சிங், வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். சிட்டி ஒரு 12,300 கோடி ரூபாய் செலவில், அதே சமயம் துணை நகரம் சேட்டலைட் சிட்டி, இந்த மாதிரி மாபெரும் வளர்ச்சியில மீஞ்சூர் மின்னுது வளருது எல்லாமே கண்ணு முன்னாடி நம்ம பார்க்க போறோங்க. இங்கே பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 132 கிலோமீட்டருக்கு மாபெரும் ரோடு, அதே சமயம் 4 ஸ்டேட் ஹைவேவை இணைக்கக்கூடிய ஒரு அருமையான ரோட்டில் ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி பார்க்குறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன் ரோடு ப்ராஜெக்ட், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல investment project, school, college, market எல்லாமே பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. ஒரு கிராண்ட் ஓப்பனிங்காக வந்திருக்கோம். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். மக்களே கரெக்டாக சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து லான்ச்சிங்கோடைய ஒர்க்குகள்லாம் முடிஞ்சிருச்சுங்க. லான்ச்சிங் பண்ணிட்டாங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 35 பிளாட் மட்டும் கொண்ட ஒரு அருமையான பிளாட்டு. பிளாக் டாப் ரோடு, ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வந்து பார்த்தீங்கன்னா 132 கிலோமீட்டருக்கு 12,300 கோடி ரூபா செலவில் மாபெரும் ஒர்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு 60 கிலோமீட்டர் கனெக்ட் பண்ணுது. அதே சமயம் NH 4 Chennai to Bangalore ஹைவேவை கனெக்ட் பண்ணுதுங்க. அதே சமயம் ECR ரோடையே இணைக்கப்படுது இந்த ரோடு.
NH 5 Chennai to Tada road, அதே சமயம் NH 45 Chennai to Trichy road, இது எல்லாமே இந்த சிபிஆர் ரோடுல கனெக்ட் பண்றாங்க. அதோடைய ஒர்க்கு தான் நடந்துட்டு இருக்குது. 12,300 கோடி ரூபாயில மாபெரும் ஒர்க்கு. அந்த ஆன் ரோட்ல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்க மக்களே. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டாப் ரோடு, ஃபுல்லாக காம்பவுண்ட் வால், 3 பேஸ் இபி பேசியிருக்கிறோம். அதுவும் கண்டிப்பாக உள்ள வரப்போகுது. லான்ச்சிங்கில் பரபரப்பான புக்கிங், ஏறக்குறைய ஒரு 15 to 20 plot booking எடுத்துட்டாங்க. சதுரடி விலை வெறும் 1200 ரூபாய்க்கு டிடிசிபி அப்ரூவோட. பேக்ரவுண்டில் பாருங்க வீடுகள், பேக்ரவுண்ட் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். உடனே நம்ம வீடும் கட்டலாம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். 12 கிராமங்களை, அதே சமயம் மெயினான ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். 12 கிராமங்களை வந்து சேட்டலைட் சிட்டியாக விவிபி நகரமாகவும், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையோடைய புறநகர் பகுதிகளெல்லாம் சென்னை லிமிட்ல கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மீஞ்சூர்ல வந்திருக்குது. ஒரு 12 கிராமங்களை வந்து சென்னையோட துணை நகரமாக அறிவிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த ப்ராப்பர்ட்டி அந்த நெய்த வாயிலுங்கிற இந்த வில்லேஜில் உள்ள இருக்குதுங்க. வெறும் சதுரடி விலை 1200 ரூபா. லேண்டா வாங்கினீங்கன்னா 1000 சதுரடி 12 லட்ச ரூபா தாங்க வரும். திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்டை கண்ணு முன்னாடி பார்த்து ப்ராப்பர்ட்டி வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 20 பிளாட் மட்டும் தான் இப்போ கைவசம் இருக்குது. உங்களுடைய மேலான ஆதரவுக்கு நன்றி. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க கால் பண்ணீங்கன்னா எங்களுடைய நிறுவனத்திலிருந்து உங்களை தேடி கார் வரும். கார் வந்து நீங்க இடத்த பாருங்க. இதுல மெயினாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த இடத்துல இருந்து ரயில்வே ஸ்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1.25 kilometre railway station, school, college, market, இதை தாண்டி இருக்கவே இருக்காது. அப்படி எக்ஸ்ட்ரா இருந்தால் நீங்கள் சொத்து வாங்கவே வேணாம். இந்த இடத்துல இருந்து கரெக்டாக வந்து ஒரு 1.25 கிலோமீட்டர்ல ஜஸ்ட் ஒரு 3 to 4 நிமிஷத்துல நம்ம எல்லா இடத்தையும் டச் பண்ணிடலாம். ஒரு டச் பண்ற மாதிரி தான் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. கை கட்டுற தூரத்தில் எல்லாமே அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.